பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண செய்திருக்கிறார் ஆண்டவர். குதூகலம் நிறைந்த நன்னாள் நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிற ஒவ்வொரு நாளும் அது சந்தோஷமான நாள், அது ஒரு மகிழ்ச்சியான நாள். என்று சொன்னால் புதிய நாளை நமக்கு ஆண்டவர் தருகிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுப்பது ஒரு ஒரு உயிர்ப்பு. ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுப்பது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான நாளை தருகிறார். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம், வேதனையோடு இருக்க வேண்டாம், சந்தோஷமாக இருங்க. ஏனென்று சொன்னால் கர்த்தர் நமக்காக அவர் வெற்றி சிறந்தவராய் இருக்கிறார். எதை குறித்து நம்ம கவலைப்பட தேவையில்லை, சந்தோஷமாக இருப்போம். வாங்க, குதூகலம் நிறைந்த நன்னாள் என்ற ஒரு அழகான பாடல் என்னோடு சேர்ந்து பாடுங்க. தெரிந்த பாடல் தான், வாங்க அனைவரும் சேர்ந்து பாடலாம்.
குதூகலம் நிறைந்த நன்னாள் நடுவானில் தோன்றிடுதே. இதுவரை இருந்த துன்பமில்லை,இனி என்றுமே ஆனந்த. தலகர்த்தனாம் இயேசு நின்று யுத்தம் செய்திடுவாரன்று. தலகர்த்தனாம் இயேசு நின்று யுத்தம் செய்திடுவாரன்று. அவர் ஆவியினால் புது பலனடைந்து ஜெயகீதங்கள் பாடிடுவோம். அவர் ஆவியினால் புது பலனடைந்து ஜெயகீதங்கள் பாடிடுவோம். குதூகலம் நிறைந்த நன்னாள் நடுவானில் தோன்றிடுதே. இதுவரை இருந்த துன்பமில்லை,இனி என்றுமே ஆனந்த. புவி மீதில் சரீரமிட்பு என்று காண்போம் என ஏங்கும். புவி மீதினில் சரீரமிட்பு என்று காண்போம் என ஏங்கும். மனம் மகிழ்ந்திடவே அவர் வந்திடுவார், மணவாட்டியாய் சேர்த்திடவே. மனம் மகிழ்ந்திடவே அவர் வந்திடுவார், மணவாட்டியாய் சேர்த்திடவே. குதூகலம் நிறைந்த நன்னாள் நடுவானில் மின்னிடுதே. இதுவரை இருந்த துன்பமில்லை,இனி என்றுமே ஆனந்த. இதுவரை இருந்த துன்பமில்லை,இனி என்றுமே ஆனந்த.
ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, என்றுமே நமக்கு ஆனந்தம் தான். ஏனென்று சொன்னால் நம்மை மீட்டுக் கொண்டவர் நம்மை தேடி வந்திருக்கிறார், நம்மை தேடி வந்து கொண்டிருக்கிறார். ஆயத்தத்தோடு காத்திருக்கலாம். சரிங்களா? இந்த வாரம் ஃபுல்லா நம்ம என்ன பார்த்தோம்? ஆண்டவருடைய இரண்டாவது வருகைக்கு நம்மை எவ்வாறு ஆயத்தப்படுத்திக் கொள் என்று சொல்லி, அவர் வந்து விட்டால் நம்மை அவர் சேர்த்துக் கொள்வார். ஏனென்று சொன்னால் நாம் அனைவரும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அதனால கவலைப்படாதீங்க, வருத்தத்தோடு இராதீங்க, சோர்வா இருக்காதீங்க, சந்தோஷமா இருங்க. ஏனென்று சொன்னால் சந்தோஷமாக இருக்கின்ற பொழுது அவனுக்கு ரொம்ப வெறுப்பா இருக்கும். யாருக்கு? சாத்தானுக்கு. ஏனென்று சொன்னால் நாம் அவனுடைய பிள்ளையாக மாறிவிட்டோம் அல்லவா? அதனால நம்ம சந்தோஷத்தோடு இருக்கணும். முகவாட்டமா இருக்காதீங்க. ஏன் அவ்வளவு சோர்வா இருக்கிறான்னு சொல்லி கேட்கிறாங்கல்ல, அப்படிலாம் இருக்காதீங்க, சந்தோஷமா இருங்க. ஏன்னு சொன்னால் கர்த்தர் என் கூட இருக்கிறார், அவர் எனக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். அவர் என்னோடு கூட இருந்து செய்யக்கூடிய காரியங்கள் மிகவும் பயங்கரமா இருக்கும் சொல்லி சொல்லுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மை வைத்து செய்ய ஆயத்தமா இருக்கிறார். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.